அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு புறப்பொருள் வெண்பா மாலையில் ஒன்பதாவது படலமான பாடான் படலம் பற்றி பார்க்க போகிறோம். பாடான் படலம் அப்படின்னா என்னென்னா, ஒரு ஆண் மகனுடைய உயர்ந்த ஒழுகலாறுகளை புகழ்ந்து கூறுவது பாடான் திணை. அதாவது ஒரு ஆண் மகன் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஒழுகலாறுகள், அவங்களோட வீரம், ஒழுக்கம், இதை பற்றிலாம் சொல்கிறது தான் பாடான் திணை. பாடான் திணையை எப்படி பிரிக்கலான்னு பார்த்தோன்னா, பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை, அதான் பாடப்படும் ஆண் மகனுடைய ஒழுக்கம். திணைனா என்ன பொருள்னா ஒழுக்கம். அதான் பாடப்படும் ஆண் மகனுடைய ஒழுக்கம் தான் வந்து பாடான் திணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது பாயிண்ட்டு, ஆண் என்பதற்கு ஆண்பால் அப்படின்னு சொல்லலாம். அதுவே இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆண்பாலை குறிக்காம ஆளும் தன்மையை குறிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண் என்பதற்கு ஆண்பால் என பொருள் கூறப்படுகிறது. அவ்வாறு பொருள் கொள்ளாமல் ஆளும் தன்மை என பொருள் கொள்வதுதான் இந்த இடத்துல பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியரும் ஆண்மை அப்படிங்கிறத ஆண்மகன் அப்படிங்கிறத குறிக்காம ஆளும் தன்மை அப்படிங்கிற பொருள்ல தான் கையாண்டிருக்காரு. அதான் பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை அப்படிங்கிறத பாடப்படும் ஆண்மகனுடைய ஒழுக்கம் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனா ஆண் அப்படிங்கிறத ஆளும் தன்மையை தான் குறிக்கணும் அப்படின்னு சொல்லி இங்க சொல்லியிருக்காங்க. இதை தொல்காப்பியர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிறப்பே குடிமை ஆண்மை அப்படின்னு சொல்லி மெய்ப்பாட்டியல்ல நூற்பா இருபத்தி அஞ்சுல சொல்லியிருக்காரு. பிறப்பே குடிமை ஆண்மை அப்படிங்கிறத மெய்ப்பாட்டியல நூற்பா இருபத்தி அஞ்சுல தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. ஆண் அப்படிங்கிறது ஆண்மையை குறிக்காம ஆளும் தன்மையை தான் குறிச்சிருக்கு இந்த இடத்துல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது பாயிண்ட்டு, இதிலிருந்து ஆண் பெண் எனும் வேறுபாடின்றி ஒருவருடைய வலிமை, வீரம், ஆற்றல், கொடை, அருள் போன்றவற்றை பாடுவதே பாடான் திணை. ஆண் பெண் அப்படிங்கிற வேறுபாடு இல்லாம ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அவர்களுடைய வலிமை, வீரம், ஆற்றல், கொடை, அருள் இதையெல்லாம் குறிக்கிறதா பாடான் திணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது பாயிண்ட்டு, பாடான் திணைக்கென எந்த பூவும் குறிக்கப்பெறவில்லை. இப்போ வெச்சி திணை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வெச்சி பூ அந்த இடத்துல வரும். கரந்தை திணை அப்படின்னா கரந்தை பூ வரும். ஆனால் பாடான் திணைக்கு அப்படின்னு தனியாக எந்த ஒரு பூவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்திணையை தொல்காப்பியர் கைக்கிளை எனும் தி அகத்திணைக்கு புறனாக காட்டுகிறார். இப்போ வெச்சி அப்படிங்கிறது கு குறிஞ்சிக்கு புறன் அப்படின்னு சொல்கிற மாதிரி பாடான் திணைக்கு புறன் என்ன அப்படின்னா கைக்கிளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏழாவது பாயிண்ட்டு, பாடான் திணை பார்த்தோன்னா நாற்பத்தி எட்டு பகுதிகளை உடையது. அவற்றுள் முதற் பகுதி திணை விளக்கம், எஞ்சியவை துறை. ஒரு திணை பகுதி போக துறைகள் மொத்தம் நாற்பத்தி ஏழு இருக்கு பாடான் திணையில. பாடான் திணையில் உள்ள கொழுக்களோட எண்ணிக்கை பார்த்தோன்னா மொத்தம் ஐம்பத்தி ஒரு கொழுக்கள் இருக்கு. திணை விளக்கம் ஒன்று, துறை நாற்பத்தி ஏழு, மொத்தம் நாற்பத்தி எட்டு, மீதி மூணு எக்ஸ்ட்ரா கொழுக்கள் இருக்கு. எல்லாம் சேர்த்துனோன்னா மொத்தம் ஐம்பத்தி ஒரு கொழுக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பாடான் திணையும் அதன் துறைகளும் பார்த்தோம்னா ஒன்று ப்ளஸ் நாற்பத்தேழு வந்து நாற்பத்தி எட்டு அப்படின்னு. பாடான் பாட்டு அப்படிங்கிறது துறை விளக்கம், திணை விளக்கம், பாடான் திணைக்கான விளக்கம். அடுத்து வர எல்லாமே துறைகள். அதாவது வாயில் நிலை, கடவுள் வாழ்த்து, பூவை நிலை, பரிசில் துறை, இயல்மொழி வாழ்த்து, கண்படை நிலை, துயில் எடை நிலை, மங்கள நிலை, விளக்கு நிலை, கபிலை கண்ணிய புண்ணிய நிலை, வேள்வி நிலை, வெள்ளி நிலை, நாடு வாழ்த்தொடு கிணையது நிலையே, களவழி வாழ்த்து, வீச்சு இனிது இருந்த பெருமங்கலமே, குடுமி கலைந்த புகழ் சாற்று நிலையே, மணமங்கலமே, பொலிவு மங்கலமே, நாள் மங்கலமே, பரிசில் நிலையே, பரிசில் விடையே, ஆள்வினை வேள்வி, பாணாற்றுப் படையே, கூத்தராற்றுப் படையே, பொருணராற்றுப் படையே, விரலியாற்றுப் படையே, வாயுறை வாழ்த்தே, செவியறி உருவே, குடைமங்கலமொடு வாழ்வங் வாழ்மங்கலமே, மண்ணு மங்கலமே, ஓம்படை ஏனை புறநிலை வாழ்த்தும் உளப்பட தொகைஇ அமரர் கண் முடியும் அறுவகையாகிய கொடிநிலை கந்தழி வள்ளி குணம்சால் புலவரை அவர்வயின் புகழ்ந்தாற்றுப்படுத்துதல் புகழ்ந்தனர் பரவல் பழிச்சினர் பணிதல் நிகழ்ந்த காம பகுதியில் நவின்ற பாடாண் பாட்டும் கடவுள் பக்கத்தும் ஏனோர் பக்கத்தும் மடவரல் மகிழ்ந்த மகிழ் மகளிர் மகிழ்ந்த பக்கமும் மாதர் மகிழ்ந்த குழவியும் ஊரின் கண்ணே தோன்றிய காம பகுதியொடு ஆங்க ஆறெண் பகுதி பொருளும் பாங்குற உரைப்பது பாடாண் பாட்டே. ஆறெண் பகுதினா ஆறு இன்ட்டு எட்டு நாற்பத்தி எட்டு பகுதி தான் சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி எட்டு பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு டைம் பார்க்கலாம். துறைகள் என்னென்னா பாடான் பாட்டு அப்படிங்கிறது திணை, வாயில் நிலையே, கடவுள் வாழ்த்தொடு பூவை நிலையே, பரிசில் துறையே, இயல்மொழி வாழ்த்தே, கண்படை நிலையே, துயில் எடை நிலையே, மங்கள நிலையோடு விளக்கு நிலையே, கபிலை கண்ணிய புண்ணிய நிலையே, வேள்வி நிலையோடு வெள்ளி நிலையே, நாடு வாழ்த்தொடு கிணையது நிலையே, களவழி வாழ்த்தே, வீச்சு இனிது இருந்த பெருமங்கலமே, குடுமி கலைந்த புகழ் சாற்று நிலையே, மணமங்கலமே, பொலிவு மங்கலமே, நாள் மங்கலமே, பரிசில் நிலையே, பரிசில் விடையே, ஆள்வினை வேள்வி, பாணாற்று படையே, கூத்தராற்று படையே, பொருணராற்று படையோடு விரலா விரலியாற்று படையே, வாயுறை வாழ்த்தே, செவியரு உரு குடை மங்கலமொடு வாழ் மங்கலமே, மண்ணு மங்கலமே, ஓம்படை ஏனை புரைநிலை வாழ்த்தும் உளப்பட தொகைஇ அமரர் கண் முடியும் அறுவகையாகிய கொடிநிலை கந்தழி.
வள்ளி குணம்சால் புலவரை அவர்வயின் புகழ்ந்தாற்றுப்படுத்தல் புகழ்ந்தனர் பரவல் பழிச்சனர் பணிதல் நிகழ்ந்த காம பகுதியில் தோன்றிய கைக்கிளை வகையும் பெருந்திணை வகையும் நல்துணி நவின்ற பாடாண் பாட்டும் கடவுள் பக்கத்தும் ஏனோர் பக்கத்தும் மடவரல் மகளிர் மகிழ்ந்த பக்கமும் மாதர் மகிழ்ந்த குழவியும் ஊரின் கண்ணே தோன்றிய காம பகுதியோடு ஆங்கு ஆறெண் பகுதி பொருளும் பாங்குற உரைப்பதே பாடாண் பாட்டு. மொத்தம் நாற்பத்தி எட்டு பகுதிகள். பாடான் பாட்டு, பாடான் திணைக்கான விளக்கம் என்னன்னா, பாடும் சிறப்பை பெற்ற ஓர் ஆண்மகனுடைய ஒழுக்கத்தை கூறுறது தான் பாடான் பாட்டு. நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம். பாடப்படும் ஆண்மகனுடைய ஒழுகலாறுகள் தான் என்னன்னா பாடான் திணை. இதற்கான கொழு என்னன்னா, ஒளியும் ஆற்றலும் ஓம்பா ஈகையும் அழியும் என்று இவை ஆய்ந்து உரைத்தன்று. பாடான் பாட்டுக்கான கொழு ஒளியும் ஆற்றலும் ஓம்பா ஈகையும் அழியும் என்று இவை ஆய்ந்து உரைத்தன்று. முதல் துறை என்னன்னு பார்த்தோம்னா வாயில் நிலை. முதல் துறை வாயில் நிலை. புலவன் ஒருவன் தன் வருகையை மன்னனுக்கு உரைப்பாய் என வாயிற்காவலனிடம் காவலனிடம் கூறுவது வாயில் நிலை எனும் துறை. புலவன் தன்னோட வருகைய மன்னனுக்கு போய் சொல்லு அப்படின்னு சொல்லி வாயிற்காவலன் கிட்ட சொல்றது தான் வாயில் நிலை. வாயில் அப்படின்னா வாயிலை காப்பவன், நிலை அப்படின்னா புலவனோட நிலையை போய் சொல்ல சொல்றாங்க. இதற்கான கொழு புரவலன் நெடுங்கடை குறுகிய எண்ணிலை கரவின்றி உரை என காவலர்க்கு உரைத்தன்று. புரவலன் நெடுங்கடை குறுகிய எண்ணிலை கரவின்றி உரை என காவலர்க்கு உரைத்தன்று. இரண்டாவது துறை கடவுள் வாழ்த்து. இரண்டாவது துறை கடவுள் வாழ்த்து. அரசனால் வணங்கப்படுகின்ற கடவுளருள் ஒருவரை உயர்த்தி கூறுவது கடவுள் வாழ்த்து. இப்ப அரசன் எந்த தெய்வத்தை இஷ்டப்பட்டு வணங்குறானோ அந்த கடவுளை உயர்த்தி சொல்றது தான் கடவுள் வாழ்த்து எனும் துறை. இதற்கான கொழு காவல் கண்ணிய கழலோன் கைத்தொழு மூவரில் ஒருவனை எடுத்துரைத்தன்று. மூணு பேரை கும்பிட்றாங்க, அதுல ஒருவரை சிறப்பா சொல்றது. மூன்றாவது துறை பூவை நிலை. மூன்றாவது துறை பூவை நிலை. காயாம்பூவினை புகழ்ந்து கூறுவது பூவை நிலை எனும் துறையாகும். பூவை பூ அப்படின்னா அதுக்கு என்ன பேருனா காயாம்பூ. அந்த காயாம்பூவை சிறப்பித்து சொல்றது தான் பூவை நிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலத்துல பூவை நிலையில இருக்க அந்த காயாம்பூவை என்ன சொல்றாங்க அப்படின்னா காசாம்பூ அப்படின்னு சொல்றாங்க. இதற்கான கொழு கறவை காவலன் நிறனொடு பொறியி புறவு அலர் பூவை பூ புகழ் நன்று. கறவை காவலன் நிறனொடு பொறியி புறவு அலர் பூவை பூ புகழ் நன்று. நான்காவது துறை பரிசில் துறை.
நான்காவது துறை பரிசில் துறை. இரவலன் தான் விரும்பிய பொருளை அரசனிடமிருந்து கேட்பது பரிசில் துறை எனும் துறையாகும். இரவலன் தான் விரும்பிய பொருளை அரசன்கிட்ட போய் கேட்குறாங்க, அதுதான் பரிசில் துறை. கேட்பதுதான் பரிசில் துறை. இதற்கான கொழு மன்னகம் காவல் மன்னன் முன்னர் எண்ணிய பரிசில் இதுவென உரைத்தென்று. எனக்கு இந்த பரிசு வேணும் அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறத மன்னன் கிட்ட சொல்றது. இதற்கான கொழு மன்னகம் காவல் மன்னன் முன்னர் எண்ணிய பரிசில் இதுவென உரைத்தன்று. ஐந்தாவது துறை இயல்மொழி வாழ்த்து. இயல்மொழி வாழ்த்துல பார்த்தோம்னா ரெண்டு கொழு இருக்கு. அதுல முதல் கொழுக்கான விளக்கம் முன்னோர் கொடுத்ததை போல நீயும் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றது. இப்ப மன்னன் இருக்கானா மன்னர்களோட முன்னோர்கள் வந்து ஒரு பொருள் மக்களுக்கு எப்படி அவங்க கொடுத்தாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு அதே மாதிரி நீயும் கொடு அப்படின்னு சொல்லி மன்னன் கிட்ட சொல்றது. இதற்கான கொள்ளு இன்னோர் இன்னவை கொடுத்தார் நீயும் அன்னோர் போல அவை எமக்கு ஈகுக என என்னோரும் அறிய எடுத்துரைத்தன்று. அதாவது இவங்கெல்லாம் இதை இதை எனக்கு கொடுத்தாங்க, அதே மாதிரி நீ எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி மன்னர்கிட்ட சொல்றது. இன்னோர் இன்னவை கொடுத்தார் நீயும் அன்னோர் போல அவை எமக்கு ஈகு என என்னோரும் அறிய எடுத்துரைத்தன்று. இயல்மொழி வாழ்த்தோட இரண்டாவது து கொள்ளு என்னன்னா அரசனுடைய இயல்பினை எடுத்து கூறுதல். ஃபர்ஸ்ட் வந்து உன்னை முன்னோட முன்னோர்கள்ல என்ன பொருள் கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சு அந்த மாதிரி எனக்கு கொடு அப்படின்னு சொல்றது. ரெண்டாவது அரசனோட இயல்பை எடுத்து சொல்றது. இதுவும் வந்து இயல்மொழி வாழ்த்துல வரும். இயல்பு அப்படின்னா முன்னோரோட குடியியல்பு. இதற்கான கொழு மயல் அரு சீர்த்தி மாந்தேர் மன்னவன் இயல்பே மொழியினும் அத்துறையாகும். மயில் அரு மயல் அரு சீர்த்தி மாந்தேர் மன்னவன் இயல்பே மொழியினும் அத்துறையாகும். ஆறாவது துறை கண்படை நிலை. ஆறாவது துறை கண்படை நிலை. அரசனுடைய ஆழ்ந்த உறக்கத்தை சிறப்பிப்பது கண்படை நிலை. மன்னனோட உறக்கத்தை சிறப்பிப்பது தான் கண்படை நிலை. இதற்கான கொழு நெடுந்தேர் தானை நீறுபட நடக்கும் கடுந்தேர் மன்னவன் கண்படை மலிந்தன்று. நெடுந்தேர் தானை நீறுபட நடக்கும் கடுந்தேர் மன்னவன் கண்படை மலிந்தன்று. ஏழாவது துறை துயில் எடை நிலை. துயில் எடை நிலை அப்படின்னா ஃபர்ஸ்ட் கண்படை நிலையில தூங்குறது, தூங்குறதுக்கான சிறப்பை சொல்றது கண்படை நிலை, ஆழ்ந்த உறக்கத்தை சிறப்பிக்கிறது. அதுவே துயில் எடை நிலைன்னா தூங்கிட்டு இருக்க அரசனை எழுப்புறது தான் வந்து துயில் எடை நிலை. உறங்கும் அரசனை அவ்வுறக்கத்திலிருந்து எழுப்புவது துயில் எடை நிலை எனும் துறை. துயில்னா உறக்கம், எடைனா எடுத்துதல், எடுத்தல் அல்லது எழுப்புறது. இதற்கான கொழு அடுதிரல் மன்னரை அருளிய எழுக என தொடுகழல் மன்னனை துயில் எடுப்பின்று. தூங்கிட்டு இருக்க மன்னனை எழுப்புறது. கண்படை நிலைனா தூங்குற சிறப்பு, துயில் எடை நிலைனா எழுப்புற சிறப்பு. அடுதிரல் மன்னரை அருளிய எழுக என தொடுகழல் மன்னனை துயில் எடுப்பின்று.
எட்டாவது துறை ம மங்கள நிலை. மங்கள நிலையும் பார்த்தோம்னா ரெண்டு கொழு இருக்கு. அது முதல் கொழுக்கான விளக்கம் துயில் எழுந்த அரசனுக்கு வாழ்த்து கூறுதல். இப்போ மன்னன் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க, அந்த சிறப்பை சொன்னாங்க. அதுக்கப்புறம் எழுப்புற சிறப்பை சொன்னாங்க. அடுத்தது எழுந்த மன்னனோட எழுந்த மன்னனுக்கு சிறப்பு வாழ்த்து சொல்றது தான் வந்து மங்கள நிலை ஒன்று. துயில் எழுந்த அரசனுக்கு வாழ்த்து கூறுதல். இதற்கான கொழு கங்குல் கனை துயில் எழுந்தோன் முன்னர் மங்களம் கூறிய மலிவு உரைத்தன்று. துயில் எழுந்த அரசனுக்கு வாழ்த்து கூறுதல். கங்குல் கனை துயில் எழுந்தோன் முன்னர் மங்களம் கூறிய மலிவு உரைத்தன்று. மங்கள நிலை இரண்டாவது கொழுக்கான பொருள் என்னன்னா ஒரு அரசு இயல்பாக ஆக்கத்தை பெற்றான் என கூறுதல் இரண்டாவது மங்கள நிலை. ஒரு அரசன் வந்து இயல்பாக ஒரு பொருளை ஆக்கிறதுக்கான திறனை பெற்றிருக்கான் அப்படின்னு சொல்றது தான் மங்கள நிலை இரண்டு. இதற்கான குழு மன்னிய சிறப்பின் மங்கள மரபில் துண்ணினன் என்றலும் அத்துறையாகும். மன்னிய சிறப்பின் மங்கள மரபில் துண்ணினன் என்றலும் அத்துறையாகும். ஒன்பதாவது துறை விளக்கு நிலை. விளக்கு நிலையிலையும் ரெண்டு கொழு இருக்கு. முதல் கொழுக்கான விளக்கம் அரசனுடைய திருவிளக்கு நிலையை கூறுதல். அரசனுடைய திருவிளக்கு நிலையை கூறுதல் வந்து விளக்கு நிலை ஒன்று. இதற்கான கொழு அளப்பரும் கடல் தானையான் விளக்கு நிலை விரித்து உரைத்தன்று. அளப்பரும் கடல் தானையான் விளக்கு நிலை விரித்து உரைத்தன்று. விளக்கு நிலை இரண்டாவது கொழுக்கான விளக்கம் அரசனை கதிரவனோடு ஒப்பிட்டு கூறுதல். அரசவனை விளக்கு நிலையில அரசன் கிட்ட இருக்க விளக்க சிறப்பிச்சு சொல்றது. இரண்டாவது கதிரவனோட ஒப்பிட்டு கூறுதல். இதற்கான கொழு அடர் அவிர் பைம்பூன் வேந்தன் தன்னை சுடர் என பொருவினும் அத்துறையாகும். அடர் அவிர் பைம்பூன் வேந்தன் தன்னை சுடரோடு பொருவினும் அத்துறையாகும். பத்தாவது துறை கபிலை கண்ணிய புண்ணிய நிலை. அரசன் கொடையாக கொடுக்கும் பசுவினுடைய சிறப்பினை கூறுதல் கபிலை கண்ணிய புண்ணிய நிலை எனும் துறையாகும். அரசன் கொடையாக கொடுக்கிற பசு இருக்கு இல்லையா, அந்த பசுவோட சிறப்பை சொல்றது கபிலை கண்ணிய புண்ணிய நிலை. கபிலை அப்படின்னா கருமை நிறம் கொண்ட பசு. அந்த கருமை நிறம் கொண்ட பசுவை சிறப்பித்து கூறுறது தான் கபிலை கண்ணிய புண்ணிய நிலை. இதற்கான கொழு அண்ணல் நான்மறை அந்தணாளர்க்கு கண்ணிய கபிலை நிலை உரைத்தன்று. அண்ணல் நான்மறை அந்தணாளர்க்கு கண்ணிய கபிலை நிலை உரைத்தன்று. பதினோராவது துறை வேள்வி நிலை. பதினோராவது துறை வேள்வி நிலை. அரசனுடைய வேள்வியை சிறப்பித்து கூறுவது வேள்வி நிலை. அரசன் செய்கிற வேள்விகளை சிறப்பித்து சொல்றது வேள்வி நிலை. இதற்கான கொழு அந்தமிழ் புகழான் அமரரும் மகிழ் செந்தி வேட்ட சிறப்பு உரைத்தன்று. அந்தமிழ் புகழான் அமரரும் மகிழ் செந்தி வேட்ட சிறப்பு உரைத்தன்று. பனிரெண்டாவது துறை வெள்ளி நிலை. பனிரெண்டாவது துறை வெள்ளி நிலை. அரசனின் செங்கோன்மையை கோள்வழி சிறப்பித்து கூறுவது வெள்ளி நிலை. அரசன் செய்கிற ஆட்சிகளை வந்து கோள்வழி சிறப்பித்து சொல்கிறனால வெள்ளி நிலைன்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளி அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன். ஒன்பது கோள்களில் ஒன்று எது? வெள்ளி. இப்போ கோளை என்னன்னு சொல்கிறோன்னா கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். இதற்கான கொலு துயர் தீர புயல் தரும் என உயர்வெள்ளி நிலை உரைத்தன்று. துயர் தீர புயல் தரும் என உயர்வெள்ளி நிலை உரைத்தன்று. இதுவரைக்கும் பாடாந்திணையில் பனிரெண்டு துறைகள் பற்றி பார்த்துருக்கோம். மீதி துறைகள் பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.